துப்பாக்கி எடுத்து நகையெல்லாம் கலட்டு பத்தைக்கு சுட்டு போட்டு போட்டிருப்பாங்க. துப்பாக்கி பற்றி தான் அவர் இராணுவம். அவர் வந்து மூன்று மாதம் கழிச்சு என்ன பிள்ளைய வீட்டில் வாகனத்தில் வெள்ள வாகனத்தில் வச்சு கடத்தி கொண்டு போய் பிரைவேட் நர்சிங் படிச்சு இருபத்தி நாலு வயசு, இப்போ ஐம்பத்தி ரெண்டு. வீட்டில் வச்சு தான் படிச்சு வீட்டில் வச்சு கொள்ள வாகனத்தை கடத்திடுவாங்க.
சர்வதேச விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன
தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடித்தனை இனப்படுகொலையாளிகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு
போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தரப்பினர் செம்மணியில் வந்து அரசியல் செய்வது கூறி பொய்யான பிரச்சாரம் செய்திருந்த, அதுவும் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் இடம்பெற செய்திருந்த நபர் என்று வந்து தேசியம் கதைப்பது மிகவும் எமக்கு கேவலமாக. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கைதடி பகுதியில் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு பொதுமக்கள் ஆமையினுடைய சுற்றுவளைப்பில் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு.
puthujugam உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் செம்மணியில் நிற்கிறோம். செம்மணியில் எங்களுடைய உறவுகளுக்காக நீதி வேண்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதில் ஒரு அண்ணன் வச்சிருக்கிறார் பார்த்தீங்கன்னா தெரியும், தோழர்களது ஆட்சியில் தோழி கிருசாந்திக்கு கிடைக்குமா நீதி, நீதி கிடைக்குமா என்று தெரியல. தோழர்களுடைய ஆட்சி ஆட்சியில நீதி கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இங்க வடக்கு கிழக்கை சேர்ந்த அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பது தனிச்சிறப்பாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா வன்னியில இருந்து ஒரு மக்கள் கூட்டம் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கணும். இந்த அம்மா மேருடைய கைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், காணாமல் ஆக்கப்பட்ட, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய பிள்ளைகளின் புகைப்படங்களை தாங்கியவாறு இந்த அம்மாக்கள் இயலாத வயதிலையும் தள்ளாடாத தள்ளாடும் வயதிலையும் வந்து கொண்டிருக்கணும். அதே போல இங்கே ஒரு பிஞ்சும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வது நாளைய தலைமுறையும் போராட கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பெருந்திரளான மக்கள் கடந்த இரண்டு நாட்களாக மூன்று நாட்களாக நடக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக இல்லாத அளவு சனம் இந்த முறை பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்வேறு அமைப்புகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கணும்.
அண்மையிலே செம்மணியிலே சிண்டுப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள், மூன்று சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட கண்டெடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள், அந்த மனித புதகுழிகளுக்கு சர்வதேச மேற்பார்வையிலே அந்த அகழ்வு நடைபெற வேண்டும் என்றும், அந்த மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலும் மக்கள் செயல் அமைப்பினரால் இந்த போராட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது.
அப்படியான சந்தர்ப்பத்திலும் கூட அப்பொழுது இப்பொழுது பத்து வருடங்களுக்கு முன்னால் யாழ் குடாநாட்டுக்கு மனித உரிமைகள் ஆணையாளர் வந்திருந்தார். அவரோடு சந்தித்தோம், கேட்டோம், நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் அதுவும் எங்களுக்கு ஆனால் இப்பொழுது சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அத்தனை மக்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
இது வெறுமனே செம்மணியில் இருக்கின்ற மனித புதைகுழிகளுக்கான நீதி கேட்கின்ற போராட்டம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை மனித புதைகுழிகளுக்கும் நீதி கேட்டு, சர்வதேச நீதி கேட்டு நடத்தப்படுகின்ற முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டமாக இருக்கிறது.
புதகுழியில இருக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாக்களும் நினைத்துக் கொள்வார்கள், தங்களை நினைப்பதற்காக இங்கு கூடி கூடியிருக்கிறார்கள் என்று ஒரு நாள் நீதி நிலைநாட்டப்படும். துஷ்ட நிவாரண நிஷ்ட நிவாரணம் என்று சொல்லுவார்கள்.
அந்த வகையிலே இன்றைய இந்த போராட்டம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகின்ற இன்றைய நாளிலே இது முன்னெடுக்கப்படுகிறது.
எப்பொழுதும் இயற்கை வாழ் நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக போராடுகின்ற அனைத்து மக்களுக்கும் அந்த வழக்குகள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் நீதிமன்றங்களுக்கு அழைக்கப்பட்டு ஒருமுறை யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே கௌரவ நீதிபதி
சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் இங்கே பெரும் எழுச்சியிலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்று எப்பொழுது அந்த உண்மையான நேர்மையான நீதியான மக்களுடைய புரட்சி வெடிக்கிறதோ அன்றுதான் எமது இனத்துக்கான விடுதலை என்பது சாத்தியம்.
இங்கே துறக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாக்கள் நாங்கள் அனைத்து வழியில் போராடினோம். அனைத்து சொத்துக்களை நாங்கள் நாசமாக்கவில்லை. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடம் பதினான்கு வருடம் பதினாலு அநீதியாகத்தான் போராடினோம், அநீதியாகத்தான் கேட்டோம், இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம்.
மனித படுகொலைகளை செய்திருக்கக்கூடிய, இந்த குற்றங்களை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை இனப்படுகொலையாளிகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, அதற்கான நீதியை தாருங்கள். இப்பொழுது இருக்கின்ற கைது செய்யப்பட்டு கோலம்பர சிறையில் அடைக்கப்பட்ட அவரிடம் சேர்த்து என்னுடைய பெரிய நம்பியார் என்னுடைய ஆசிரியர்களாக இருந்தவர் பதினெட்டு இருந்த அவருடைய இப்ப மிக்க வல்வன் என்று சொல்லப்படுகின்ற ராணுவ பத்திரிகையினுடைய ஆசிரியர்.
நிறைவாக ஈழத்தமிழருக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது வடக்கு கிழக்கிலே சர்வதேசத்தினால் நடாத்தப்படுகின்ற பொது வாக்கெடுப்பினாலே அடையப்பட வேண்டும் என்பதும், உடனடியாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் என்றும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டிருக்கின்றோம்.
இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காட்சி பலகை ஒன்ற சாட்சியாய் நிற்கிறது சிந்துபாத்தி, உள்ளக விசாரணை முசுப்பாத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இங்கே ஒரு அம்மாவை சந்திச்சு நாங்கள், தன்னுடைய பிள்ளை மகள் காணாமலாக்கப்பட்ட
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் எனது மகளை வீட்டில் வச்சு பிடிச்சவிய. அவ நான் நான் அந்த நேரம் இல்லை, என்னோட தாய் தகப்பனை விட்டு நான் சிங்கப்பூரில் ஹவுஸ் மேடாக இருந்தேன். நான் தொண்ணூற்றி நாலு வந்தவோ பார்த்துட்டு போன அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் பிடிபட்டேன்னு சொல்லி சொன்னேன். நான் அம்மாக்களுக்கு ஃபாதர்ஸ் மரம் மூலம் நான் கடிதம் எழுதி போட்டேன்னா, நீங்கள் ஒன்றுக்கும் போகாதீங்க, நான் வந்து பதிவு பதிவுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ஆண்டு தான் நான் இங்கே இலங்கைக்கு வந்தேன். நான் இலங்கைக்கு வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு வர இயலாது, ஃப்ளைட்டில் இல்லாட்டிக்கு கப்பல்லாம் வர போகணும். அப்போ நான் கப்பலில் ஃப்ளைட்டு பதிஞ்சு போட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் கொழும்புல இருந்தேன். நான் மூன்று மாதம் ஒவ்வொரு நாளும் வந்து ரத்னமலா ஏர்போர்ட்டில் வந்து எந்த பேர் வந்திருக்கான்னு பார்த்து பார்த்து கொண்டு வருவேன். இப்போ இந்த பேர் வரையில. அப்போ இப்படி கடைசி மூன்றாம் நாள் நான் யாழ்ப்பாணம் வாரத்துக்கு முதல் நாள் வீட்டில் நான் அந்த ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறேன். இந்த பேர் வந்து கொண்டு ஒரு ஆள் என்ன கூப்பிட்டேன், ஒரு வெள்ளை ஷர்ட்டும் கருத்த பேண்ட்ஸும் போட்டுவிட்டேன். அம்மா நீ யாரை தேடி வந்த? நான் என் மகளை, இந்த மகள் இயக்கம், நான் நீ கண்டனியாண்டு கேட்ட இயக்கத்தை எங்கள் பிள்ளைக்கு நான் ப்ரைவேட்டாக நர்சிங் படிக்கிறா, நான் காசு அனுப்பி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிக்கல.
துப்பாக்கி எடுத்து நகையெல்லாம் கலட்டு பத்து பவுன் நகை ஒன்று நான் ஒவ்வொரு நாளும் நாலாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு நான் கலந்து சொன்னேன். நான் கொடுக்காதே என்ன நடந்திருக்கும், எந்த பிள்ளைய கூட நானும் காணாமல் போயிருப்பேன். என்ற மனம் சொல்லுது கலட்டி கூட கூடாது. நான் கலட்டி கொடுத்துட்டேன். கொடுத்து போட்டு வந்து கொச்சிக்கடை அந்தனியார் கோயிலில் வந்து பத்தி குளாரி அழுதோடு இருக்கிறேன். ஒரு ஆள் வந்து என்னம்மா ஏன் அழுகிறாய், நான் சொன்னேன் இப்படி என்ன என்னட்ட பற்றி பறிச்சுட்டாங்கன்னு சொல்லி போட்டு நான் போக இரவு போல வந்து பன்னெண்டு மணிக்கு நான் இருக்கிற வீட்டில் வந்து கதவை தட்டி, இந்தா உனக்கு டிக்கெட் தாரன், நீ யாழ்ப்பாணம் போ, பகல் பறிக்கிறார். நான் கொடுக்காட்டிக்கு என்ன பத்தைக்கு சுட்டு போட்டு போட்டிருப்பாங்க. துப்பாக்கி பற்றி தான் என்ன கழட்டினவங்க. அப்போ நான் அதுக்கப்புறம் வந்துட்டேன். நான் வந்து விசரி பைத்தியக்காரி போல தான் நான் வீட்டில் இருந்தேன். நான் இன்றைக்கு வந்து நான் சிங்கப்பூரால் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் மண்ணா இருபத்தஞ்சு இருபது வருஷம். அப்போ நான் என் அப்பா அம்மாட்டு தான் விட்டு போனேன். அவைய ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் இறந்துட்டான். என் பிள்ளைக்கா நான் இருக்கிற வரைக்கும் நான் மட்டும்தான் வருவேன், எனக்கு பிறகு யாரும் பெற மாட்டாங்க, ஒருத்தரும் இல்லை. அவ்வளோ கஷ்டத்துலேயே இராணுவம் வந்து பிடிக்க அம்மா அப்பா போய் இப்படி நீ அந்த பிள்ளை இங்கே இல்லை, இடம்பெயர்ந்து போயக்கில் இருந்தவர் சொல்லி கொண்டு விட்டு போக ஒவ்வொரு நாளும் வந்து சைன் பண்ணு சொன்னதிய. அப்போ புள்ள போய் சைன் வச்சு கொண்டு வந்தவர். அந்த இடத்துக்கு பொறுப்பாளாக இருந்தவர் நெடுகாமர் இராணுவம். அவர் வந்து மூன்று மாதம் கழித்து என்ன பிள்ளைய வீட்டில் வாகனத்தில் வெள்ள வாகனத்தில் வச்சு கடத்தி கொண்டு போயிட்டு நான் வந்து எல்லா இடமும் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டேன். ஒரு இடம் எனக்கு கிடைக்க இல்லை, எங்கே போயாலும் தெரியாது. ஒரு ரணில் வந்திருக்க போகிறதுக்காக சொல்கிற கூட பிள்ளை வெளிநாடு போகுது. எந்த பிள்ளை படிக்க பிள்ளை வெளிநாடு கூட என்ன கடிதம் போடும் தானே, அம்மா நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. தெரிஞ்சு எங்கட காலம் எந்த காலம் இருக்கிற வரைக்கும் நான் என் பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கிறேன். தூர இடங்களுக்கு போகிறேன் இல்லையா, எனக்கு இயலாது. இப்போ பக்கத்தில் இருந்தபடியாக நான் முதல் நாள் வந்தேன், நான் நேற்று வரையில் இன்றைக்கு வந்திருக்கிறேன். உள்ள காணா போய் பிரைவேட் நர்சிங் படிச்ச இருபத்தி நாலு வயசு, இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு. இருபத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டா பாருங்க எத்தனை ஆண்டு காலம் காணா போயிருக்கிறது. ஓ உள்ளே படிக்க போனதுல ரவுண்டப் பண்ணி பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி கொண்டு விட்டுட்டாங்க யாழ்ப்பாணத்தில். விட்ட உடனே இராணுவம் முடிச்சுது. பிடிச்ச உடனே அம்மா அப்பா அம்மா அப்பா போயிட்டா ஆளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தவங்க. ஒவ்வொரு நாளும் சைன் பண்ண ஒன்று போய் சைன் பண்ணி கொடுக்க அப்பா ஒரு இயக்கம் கிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் பேர் என்ன இயக்கத்துக்கு சப்போர்ட் தான் பிடிச்சவங்க. வீட்டில் வச்சு தான் பிடிச்சவங்க. வீட்டில் வச்சு கொண்டா வாழ்ந்து கடத்திடுவாங்க. இது வரைக்கும் என்ன ஏதுன்னு தெரியாது. நாங்களும் விசரி வைத்தியகாரி போல தெரிகிறோம் ஐயா.
அன்பான வேண்டுகோள். நல்லூர் துணை விநியோக அமைச்சு தேசத்தில்.
அதோடு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
செம்மணி மனித பூதக்குழி விவகாரம் தொடர்பாக இன்றைய நாளிலே யாழ் மாவட்டத்துக்கு வர இருக்கும் மனித உரிமை ஆணையாளரிடம் எங்களுடைய மறுக்கப்பட்ட நீதி வேண்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுது. அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த நாங்கள் தற்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வந்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே மாலையிலே நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு நாங்கள் இந்த மக்களுடைய நியாயமான போராட்டத்துக்கான நீதி வேணும் என்ற விடயத்தை நாங்கள் வலியுறுத்துவோம். மிக முக்கியமாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய சர்வதேச விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன அழிப்புக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதை நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் இன்று மாலையிலே சந்திப்பின் பொழுது பகிரங்கமாக சொல்றதுக்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் பொதுமக்களால் இங்கே இந்த மக்களால் வந்து விரட்டி விரட்ட விரட்டி செல்லப்படுகிறார். உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற இபிடிபியோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சியை பிடித்தமை பலரிடையே விமர்சனத்தை ஏற்படுத்திய நிலையில அந்த விடயத்தை சொல்லித்தான் அவரை இப்போ துரத்தி கொண்டு போகிறார்கள். இபிடிபியோடு சேர்ந்து கதைத்தவர் என்ற அடிப்படையில் அவர் இங்கே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, துரோகி துரோகி என்று கோஷம் எழுப்பியவாறு, அதேவேளை இந்த வாகனங்களுக்கு துப்பியதும் அந்த வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தியதும் கைகளால் குத்தி தாக்குதல் நடத்தியதும் என்று சொல்லி பல்வேறு வகையான ஒரு அழுத்தத்தை இங்கே பிரயோகித்திருந்தார்கள். உண்மையில் அது வரவேற்கத்தக்க விடயமல்ல. எல்லோரும் கலந்து கொள்ளணும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஒரு அரசியல் பிரதிநிதி கலந்து கொள்ளும் போது அவரை அங்கிருந்து வெளியேற்றுவது, அது என்ன தவறு செய்திருந்தாலும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வந்தவரை அங்கிருந்து வெளியேற்றுவது ஆரோக்கியமானதல்ல. அது எதிர்காலத்தில் இந்த தவறுகள் சீர் செய்யப்பட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நபர்களால் தூண்டிவிடப்பட்டு அந்த நேரத்தில் மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதை சரியாக அந்த நபர்கள் திட்டமிட்டு தூண்டிவிடப்பட்டு இந்த சம்பவம் இடம்பெற்றதாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகள், கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பிற அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கணும். அங்கிருந்து அந்த குறிப்பிட்ட தூரத்திலிருந்து பேரணியாக இந்த செம்மணி பகுதிக்கு அவை வந்து சேர்ந்திருக்கணும். இவ்வளவு மிகப்பெரிய அளவிலான மக்கள் கூட்டம் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து இங்கே கலந்து கொண்டிருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வர்த்தக நிலையங்களை எல்லாம் பூட்டி இந்த கண்டன போராட்டத்திற்கு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அங்கே வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் இங்கே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் இங்கே பதிவு செய்ய வேண்டும். இந்த மக்கள் ஒன்று கூடி இருப்பது இந்த உப்பு நிலத்தில் புதைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்பது.
இந்த நிலைமையிலே தான் அதற்கான மேலதிக நிதி தேவைப்படுகின்ற போது அது தொடர்பாக பாராளுமன்றத்தில் உரையாற்றி அதுபோல நிதியை பெற்றுக் கொள்வதற்கான ஆக்கபூர்வமான கருத்தை தெரிவிக்குமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலிடம் நான் வேண்டுகோள் முன்வைத்து அதன் அடிப்படையில் அவர் பாராளுமன்றத்தில் அதை கலைத்திருந்தார். அதன் ஆரம்ப கட்ட உரையும் பாராளுமன்றத்தில் அவ்வாறே இருந்தது.
அம்மா வாகனங்கள் வரும் என்று வழிக்கு மேலே நிர்பதித்தாய்.
அதனை முற்றுமுழுதாக மறைத்து அரசியல் லாபத்திற்காக பொய்யான கதைகளை கூறி தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தரப்பினர் செம்மணியில் வந்து அரசியல் செய்வதாக கூறி பொய்யான பிரச்சாரம் செய்திருந்த, அதுவும் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் இடம்பெற செய்திருந்த நபர் என்று வந்து தேசியம் கதைப்பது மிகவும் எமக்கு கேவலமாக இருக்கின்றது.
வாகனங்கள் வந்தன போயின. வாகனங்கள் வரும் என்று வழிக்கு மேலே நிர்பதித்தாய். வாகனங்கள் வந்தன போயின. பட்டியல் என்பது பட்டியல் என்பது அவர்கள் காணாமல் போனவர்களா? பட்டியல் என்பது அவர்கள் காணாமல் போனவர்களா?
வழக்கு தாக்கல் செய்த நபராக இதை நான் கூறுவதில் மிகவும் வெட்கப்படுகிறேன்.
என் மகன் வரவில்லை. ஏன் என் மகனுமே வரவில்லை?
அதனை விட முக்கிய விடயம் இதில் நான் குறிப்பிட வேண்டும் யாதெனில், இந்த வழக்கு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்புக்கு பிரதிநிதிகளுக்கு அது தொடர்பான ஆவணங்கள் அனுப்பப்பட்டு அது தொடர்பான அவர்களிடம் கையளிக்கப்பட்ட நிகழ்வும் இடம்பெற்றிருக்கின்றது.
என் மகன் வரவில்லை. ஏன் எந்த மகனுமே வரவில்லை? ஒழுகும் குருதியுடன் ஒழுகும் குருதியுடன் உலகத்தில் தோன்றும் ஒருவரை கண்டால் உன்னிடம் எப்படி சொல்வது அது என் மகன் தான் என்று?
ஆகவே உண்மைக்கு புறம்பான கதைகளை கூறி இதனை திரிவடைய செய்ய வேண்டாம்.
ஒழுகும் குருதியுடன் உலகத்தில் ஒருவரை கண்டால் உன்னிடம் எப்படி சொல்வது அது என் மகன் தான் என்று?
இந்த மனித புதவி தொடர்பாக எந்த ஒரு நபரும் அரசியல் சாயம் பூச வேண்டாம், அரசியல் ரீதியாக உரிமை கோர வேண்டாம். இது தமிழினத்தின் விடுதலைக்கான ஒரு மைல்கல்லாக இருக்கும்.
தாய் மீண்டும் தீவிரமாக மூச்சுக்குரல் தாய் மீண்டும் தீவிரமாக மூச்சுக்குரல் வெட்டப்பட்டு வெட்டப்பட்ட சக்தியில் வடியும் ரத்தம் என்னுடைய மகன் என்று எப்படி உங்களிடம் சொல்ல முடியும்?
தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக மூன்று மாத குழந்தை ஆடை களையப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இங்கே சித்திரவதைப்படுத்தப்பட்டு தான் படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பது நான் மட்டுமல்ல, கண்ணால் கண்ட நான் மட்டுமல்ல, அதனை விட மன்றுக்கு மதுரமான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன.
எப்படி உங்களிடம் சொல்ல முடியும்? மின்சார அதிர்வில் உடல் பதறும் அந்த ஒருவனை உயிர் கடத்த வினாடியில் எப்படி உன்னிடம் சொல்வது?
குறிப்பாக அனைத்து உடல்களிலும் ஆடைகள் களையப்பட்டு எந்த ஆபரணங்களும் மற்ற நிர்வாணமாக சித்திரவதைப்படுத்தப்பட்டு ஒன்றுக்கு மேல் ஒன்று குவியலாக இயற்கைக்கு முரணாக இந்த எலும்பு தொகுதிகள் காணப்பட்டிருந்தன.
மின்சார அதிர்வில் உடல் பதறுகின்ற ஒருவனை உயிர் நீத்து கடத்த வினாடியில் எப்படி சொல்வது?
முதலாவது அடுக்கு எடுக்கப்பட்டு இரண்டாவது அடுக்கு எடுக்கப்பட்ட நிலைமையில் தான் பத்தொன்பது இதற்கு கீழும் காணப்படுகின்றன.
சாகும் எல்லைக்கு அனுப்பிவிட்டு சாக விடாது வசித்து வந்த பெருமை எங்களிடம் சொல்வது?
புதிய ஒரு மனித புதைகுழி காணப்படுவதாக ராஜ் சோமதேவா அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
சாகும் எல்லைக்கு அனுப்பிவிட்டு சாக விடாது வசித்து வந்த பெருமை எங்களிடம் உன்னிடம் எதிர்ப்பார் என்று எப்படி சொல்வது?
கிருசாந்தனுடைய படுகொலையுடன் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் நீதிமன்றத்தில் இதனுடைய பிரதான குற்றவாளி தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு அவருக்கு இறுதி தீர்ப்பு வழங்கி இறுதியாக மன்றில் நீங்கள் என்ன கூறப்போறீர்கள் என்று அவர் கேட்கின்ற போது அவர் இலங்கை அரசாங்கம் தன்னை காப்பாற்றும் என்று நினைத்திருந்த நிலைமையில், தனக்கு அதிகாரிகள் தன்னை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்திருந்த நிலைமையில், அவர்கள் கைவிட்ட நிலைமையில் அவர் வாயை திறந்து உண்மையை கூற தயாராக வருகிறார்.
அழகுபடுத்தப்பட்ட அந்த கையை குட்டிகளை எடுக்க போது அம்மா என்று அழைக்கிறார்கள் அவரை உன்னைத்தான் என்று எப்படி சொல்வது?
அந்த நிலைமையில் அவர் கூறுகிறார், இருபது இராணுவ அதிகாரிகள் இதுடன் தொடர்பட்டு இருப்பதாகவும் நானூறுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் இங்கே காணப்படுவதாகவும் தன்னுடைய வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை விட இங்கே இருக்கின்ற மக்கள் அனைவரும் சாட்சியமாக வர தயாராக இருக்கின்றார்கள்.
இது இன அழிப்பு இல்லை என்றால் வேறு என்ன இன அழிப்பு?
ஆனால் இலங்கை அரசாங்கமோ உள்ளக ரீதியானதோ இல்லை இலங்கை இராணுவத்தின் தலைவருடன் கூடியதானதோ என்றால் தங்களுடைய உயிர்களுக்கு எந்த காலத்திலும் அபாயம் ஏற்படலாம்.
இது இன அழிப்பு இல்லை என்றால் வேறு இன அழிப்பு? இவர்களே இதுவரை கைது
நானும் இது தொடர்பான சாட்சியங்களும் எதிர்காலத்தில் மனித புதகுழிகளில் எலும்புகளாக மாறலாம். இதனை மேவி இதில் வந்து நேர்மையாக நாங்கள் நிற்கிறோம் என்றால் அதுக்கு ஒரு காரணம், இங்கே படுகொலை செய்யப்பட்ட அனைவரும் தமிழர் என்ற காரணத்தினால் மூன்று மாத குழந்தை உட்பட முற்றுமுழுதாக படுகொலை செய்யப்பட்டதற்கான காரணம் தமிழன் என்ற ஒரு அடையாளத்துக்காக. அது அவ்வாறாக இருந்தால் நாங்கள் தமிழர் என்ற இனத்துக்காக அடையாளத்துக்காக அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் இதைத்தான் நாங்கள் இனப்படுகொலை என்று அற்ப அற்ப சலுகைகளாக அற்ப அற்ப உங்களோட பேருக்காக பொய்யான தகவல்களை ப்ரொமோட் பண்ணாதீங்க. அறுநூற்றி இருபத்தி எட்டு பேர்ட்ட பேர் லிஸ்டோட என்னட்ட ஆவணம் இருக்கின்ற சாவச்சேரி பிரதேச செயலகத்தினால் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கைதடி பகுதியில் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு பொதுமக்கள் ஆமையினுடைய சுற்றுவளைப்பில் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்ற உண்மையான தகவல் வதந்தி அல்ல, பிரதேச செயலகத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டு வழங்கப்படுகின்ற ஆவணம் இருக்கின்ற தரமான அரசியல் ஆறு செய்தாலும் காலம் அவருக்கு தண்டனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த அமளி துமளி அடிபட முடிகிறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுர அரசாங்கத்தினுடைய அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த போது கடும் எதிர்ப்பினை சந்தித்திருந்தார். அவர் அவருடைய வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். கைகளால் குத்தி அவரை அங்கிருந்து கோஷங்கள் எழுப்பியவாறு விரட்டி அடித்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு வரவேற்கத்தக்க சம்பவமாக பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் அரச தரப்பிலிருந்து வந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் இங்கே செவிசாய்த்திருக்கலாம். அவர் என்ன சொல்கிறார் என்ற விடயங்களை நாங்கள் கேட்டுக்கலாம். அதன் பின்னர் அது தொடர்பிலான முடிவுகள் எடுத்திருக்கலாம் என்பதுதான் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோருடைய கருத்துக்களும். நன்றி, வணக்கம்.